ஓம் சக்தி, ஓம் சக்தி. அம்மாடி மண்டலம் தண்ணீரே தாயடி கண்கண்ட தெய்வமாய் முத்து மாரியாய் வந்தவளும் நீ. மாயாசுரபிணி மகாகாளி ரேணுகை மாமுண்டு துக்கை நீயே, மதுரை மீனாட்சினி காஞ்சியாவாச்சினி அடி காசி விசாலாட்சினி. எம்மானி பேர் பெரிய உலகினியே தாயணி பேட்டி அம்மன் செல்லி அம்மன் நீ பெரிய நாயகியாய் வந்த உமையே. பார்பகழும் மலையனூர் அங்காள பரமேஸ்வரணி பதம் தந்த தில்லையிலே சிவகாமியாய் வந்து பராசக்தியான உமையே. எம்மாறி அழகால இந்த கிள்ளை குச்சிப்பாளையத்திலே இப்புகழோடு கோவில் உண்டி விளையாட வந்திட்ட என் அன்னை முத்து மாரியுமையே. எம்மா உனக்கு ஊஞ்சல் கட்டி அம்மா அடி காத்திருக்க காத்திருக்க அடி ஒத்தமைய தாயே அம்மா வாடி அம்மா
ஊஞ்சல் கட்டி தாயே அம்மா காத்திருக்க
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 உமையவளியே
உத்தமிய தாயே அம்மா வாடி அம்மா
அடி தாலாட்டு அம்மா அடி பாட்டு கேட்க பாட்டு கேட்க
பாட்டு கேட்க தாயே தாயே
என் தாயாரே மாறி அம்மா வந்தீடம்மா
தாலாட்டு தாயே அம்மா பாட்டு கேட்க பாட்டு கேட்க
உமையவளியே மாரியம்மா
தாயாரே வாடி அம்மா வாடி அம்மா
அடி வேப்ப மர அம்மா நீ தோப்ப விட்டு தோப்பை விட்டு அம்மா விளையாடி தாயே நீ வாடி அம்மா
தோப்பை விட்டு தாயே தாயே வேப்ப மர தாயே அம்மா தோப்பை விட்டு தோப்பை விட்டு
உமையவளியே தாயே தாயே
விளையாடி தாயே அம்மா வாடி அம்மா
அடி சமய பூரத்தை விட்டு சங்கரிய வாடி அம்மா
சமயபுரத்தை விட்டு சமயபுரத்தை விட்டு சங்கரிய வாடி அம்மா
அம்மா கண்ணபுரம் மாரியாயே என்னை காத்திடவே வாடி அம்மா.
கண்ணபுர மாரியாளே கண்ணபுர மாரியாளே காத்திடவே வாடி அம்மா.
அடி ஆதி பாரா அம்மா நீ சக்தியுள்ள சக்தியுள்ள நீ ஆனந்தமா தாயே என்னை ஆடி ஓய் ஓய் அம்மா
தாயே தாயே ஆடி வர தாயே
சக்தி உடல் பிடிக்க விடு வாமா. அடி ஆதி பராசக்தி உடல் அண்ணந்தம்மா வந்திடம்மா.
ஆதிபராசக்தியோட ஆனந்தமா வந்திடம்மா.
வா பிடிக்காத பிடிக்காத விடு. அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி என்ன அழைக்க என்ன அழைக்க நீ ஓடோடி அம்மா நீ வாடி அம்மா ஓடி ஐயதாயே மையவளே. அடி அகங்கார சக்தியாலே நீ ஆடி இங்கே வந்திடம்மா.
ஆதார சக்தியாலே ஆதார சக்தியாலே ஆடி இங்கே வந்திடம்மா.
பசங்க எம்மாய ஆதிபராசக்தி அம்மா. வா பசங்க மெடிசல் போதுமா எழுப்புமா. பராசக்தி தாயே எம்மாடி மலையன் ஒரே மலையன் ஒரே அங்காளம்மா அங்காளம்மா மகாளி மகாளி வாடி அம்மா அங்காளம்மா தாயதாயே. அந்த மலையன் ஒரு எல்லை விட்டு நீ மருளாடி வந்திடம்மா. அடி மேல்மலைய மேல்மலையன் ஊர விட்டு ஊர விட்டு அடி மேன்மையுள்ள அங்காளி வாடி அம்மா. ஊர விட்டு அங்காளம்மா. என் ஆத்தா அங்காளம்மா வரான்னு சொன்ன பக்கத்துல யார் வருவா? அந்த பாவாடை ராஜனா பூவாடைக்காரியா, பாவாடை ராஜனா பூவாடைக்காரியா பக்கத்துணையாக விளையாடி வராரா. பக்கத்துக்கு ஒரு வகை வருமா? பக்கத்துணையாக விளையாடி வராரா. அந்த பாவாடை ராயனோடு பூவாடை காரியாக ஏமா நிக்கிறீங்க நீங்க? ஏன் நிக்கிறீங்க? பாவாடை ராயனோடு என் மலையில் ஒரு அங்காள பரமேஸ்வரன் மட்டுமா இந்த எல்லையெல்லாம் காவல் கொள்ளும். அடி எல்லையிலே எல்லையில் அமர்ந்தவளே அமர்ந்தவளே இந்த எல்லை எல்லாம் எம்மானி காப்பவளே தாயே உமையவளே உமை எல்லையில வந்தவளே எல்லையெல்லாம் காப்பவளே. அம்மா எல்லை பிடாரிய எங்கெல்லாம் தேவிய அடி சந்தி பிடாரிய சாமுண்டி காளிய நீ சந்தி பிடாரிய சாமுண்டி காளிய அடி வந்து விளையாடி வாராகி சூடிய அந்த எல்லை பிடாரி மட்டுமா என்ன யாரெல்லாம் வருவாங்க? அவ காத்தவ கட்டவ ராயருள ராயருள கட்டழகி அம்மா இவ காட்சி தர ஆயருள மையவாளியே இவ அகோர அகோர வீரருள வீர வாழகா வாராரா வாராரா இந்த நேரமும் வீரருள தாயதாயே இவர் அகோர வீரருள ஆடி வரும் இளையம்மா.
அகோர வீரனுட அகோர வீரனுட ஆடி வரும் வேலையம்மா.
அப்படி காத்தவராயன் அகோர வீரன். அது மட்டுமா அம்மா யாருடா அவ காளிகா காளிகா தேவி உணர தேவி உணர காட்சி தர காட்சி தர வாராளம்மா
காளியா காளியா தேவியோட தேவியோட காஞ்சிரே காஞ்சிரே வாராளம்மா.
தேவி உணர உமையவாளியே இவ அன்னை மகா காளி உணர ஆடி வரும் இளையம்மா.
அன்னை மக காளியோட அன்னை மக காளியோட ஆடி வரும் வேலையம்மா.
அன்னை மகாகாளி அம்மன் ஒரு புறத்திலே அம்மாவுக்கு காவலாக யார கூப்பிட போறாங்க? அம்மா அந்த மலையாள கன்னிகளே, தாயே கன்னியம்மா எங்க இருக்க? அம்மா நீ விளையாட கூப்பிடம்மா. அந்த கொல்லிமலை கன்னிகளை நீ கூப்பிடம்மா. உங்களுக்கு அம்மா என்னம்மா என்னம்மா கன்னிகளா கன்னிகளா நீ ஏழு பேரும் விளையாடி வாங்கலம்மா.
என்னம்மா என்னம்மா கண்ணீகளா கண்ணீகளா ஏழு பேரோ ஏழாறு வந்தீரம்மா.
கன்னிகளா தாயதாயே அடி கொல்லி மலை கன்னிகளா கூட்டம் முழ வந்திடம்மா.
கொல்லி மலை கண்ணிகளா கொல்லி மலை கண்ணிகளா கூட்டம் கூட வந்திடம்மா.
அம்மா உச்சி மலை கன்னிகளா நீ ஓடோடி வந்திடம்மா.
உச்சி மலை கண்ணிகளா உச்சி மலை கண்ணிகளா ஓடோடி வந்திடம்மா.
அந்த கன்னிமாக வந்தாங்கன்னு சொன்ன எப்படி வருவாங்க?
எப்படி?
சடை குலுங்க முடி குலுங்க சதுராடி விளையாடி வந்துட்டா பாரு. இவ ஆறாடை கன்னியா நீராடி வரலாம். ஆறாடை கன்னியா நீராடி வரலாம். இவ ஆனந்தமாக விளையாட வரலாம். ஆனந்தமாக விளையாட வரலாம். அக்கறை நங்கையாடி வரலாம். எப்பிலை வீசிய விளையாடி வரலாம். பத்திரை எந்திய பண்பாடி வரலாம். பத்திரை எந்திய பண்பாடி வரலாம். அவன் மலையாள மலையாள கன்னிகளா கன்னிகளா அம்மா விளையாடி ஏழு பேரும் வந்தீரம்மா.
மலையாள மலையாள கன்னிகளா
தாயதாயே மையவாடியே
விளையாடி ஏழு பேரும் வந்தீரம்மா.
அடி கொல்லி மலை கன்னிகளா கூப்பிட்டே வந்திடம் கோயில.
கொல்லி பால கன்னிகளா கொல்லி பால கன்னிகளா கூப்பிட்டே வந்தீரம்மா.
இவங்க மட்டுமா? என் வீர மாக்காளி இதோ காத்தான் கழுவிடி காவலா இருந்தாலே அந்த மகா காளியை எப்படி அழைத்து இன்னைக்கு உதிரபலி காவல் கொள்ள போல தெரியுமா?
எப்படி?
அம்மாடி காளி திரி சூழினி தாயனை கண்கண்ட தெய்வம் நீ எனக்கு காட்சி தர ஓடி வருவாய். அம்மாடி உத்தண்ட காளினி ஆடி ஓங்கார சூழினி நீ உலகால வந்ததாயே. எம்மாடி வீரம்மா வீரம்மா காளியாளே காளியாளே நீ விளையாடி அம்மாடி வாடி அம்மா
வீரம்மா வீரம்மா காளியாளே காளியாளே
காளியாளே தாயதாயே
விளையாடி விளையாடி வந்தீரம்மா.
அடி தில்லை வார காளியாளே நீ எல்லை எல்லாம் காவல் கொள்ள.
இல்லை வாழ காளியாளே இல்லை வாழ காளியாளே எல்லை எல்லாம் காவல் கொள்ள.
அடி உத்தண்ட உத்தண்ட காளியாளே காளியாளே நீ ஓங்கார ஓங்கார சூழியாளே
காளியாளே தாயே தாயே உத்தண்டே உத்தண்டே காளியாளே காளியாளே உங்காரே உங்கார சூழியாளே
காளியாளே மையவாளியே. நான் இன்னைக்கு வஞ்ச முடி பேய் பில்லி சூனியம் வஞ்ச முடி பேய் பில்லி சூனியம் வருகின்ற கட்டேரியும் வடிவான மோகினி பிடியற்ற வேணும் உன் மக்களை வதைக்கின்ற ஓடி அம்மா எனக்கு அங்கே அவன் கொள்களவு பாவம் செய்தவரை நெஞ்ச கிழித்து எனக்கு வாங்கிய நெருப்பிலே போட்டவிப்பாய்.
தாயே
அஞ்சாத கரை கொண்ட அக்கினியில் எழுந்தாடும் என் ஆக்கார காளி வருவாய. எம்மாடி வல்லம்மா வல்லம்மா காளியாளே காளியாளே வாராகி வாராகி சூரியாளே
வல்லம்மா வல்லம்மா காளியாளே
காளியாளே தாயதாயே
வராகி வராக சூழியாளே
அம்மா வல்லம்மா காளியாளே வாராகி சூரியாளே
ஓடியா வல்லம்மா காளியாளே வல்லம்மா காளியாளே வராகி சூழியாளே
அடி ஓங்கார ஓங்கார காளியாளே காளியாளே நீ ஓடி அம்மா நீ வாடி அம்மா
உங்கார உங்கார காளியாளே காளியாளே ஓடோடி ஓடோடி வந்தீடம்மா.
காளியாளே மையாளியே அடி தில்லை வன காளியாலே துள்ளி விளையாடுவோம் ஓடுவா.
இல்லை வட காளியாலே, இல்லை வட காளியாலே,
அடி உத்தண்ட உத்தண்ட காளியாலே காளியாலே ஊர்காக்கும் ஊர்காக்கும் சூழியாலே
உத்தண்ட உத்தண்ட காளியாலே, காளியாலே, உலாகோ உலாகோ சூழியாலே.
காளியாலே உமையவாளியே ஐயாலே அம்மாளுக்கு அன்னைய காளினி அடி அகோர சூழினி நீ அருளாடி வந்திடு, இந்த அடியாரை காத்திடு.
தாயே ஓடி
என் அத்தையும் காளி உமையே. என் அம்மா வரான்னு சொன்னா என்ன நடக்கும்? அடி ஆடுதடி அம்மா அங்க பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் அடி ஆத்தாலே காளி அடி உன்னை கண்டு
பாடுதடி காளி அம்மா பெயரெல்லாம் பெயரெல்லாம் அங்காளி தாயே அம்மா உன்னை கண்டு
பேய்கள் எல்லாம் உமையவாளியே அம்மா ஓடுதடி பேய்களெல்லாம் உத்தமிய உன்னை கண்டு.
ஓடுதடி பெயரெல்லாம் ஓடுதடி பெயரெல்லாம் உத்தமிய உன்னை கண்டு.
இந்த அம்மா எதுக்காக அந்த காளியா வந்தாங்க?
எதுக்காக?
வல்லமா காளியாக அந்த மயான கல்ல இருந்து என் ஆத்தா எங்க வந்தாங்க? அவ பேயாடு சுடலையிலே தாயாகி இருந்தவளா. அவ பேயாடு சுடலையிலே தாயாகி இருந்தவளா.
தாயாகி இருந்தவளா.
இந்த அம்மாவுக்கெல்லாம் விளக்கல எண்ணெய் எரியும். விளக்கல எண்ணெய் ஊத்தி தீபம் போடுவாங்க.
ஆமா,
மகா காளிக்கு எதுல தீபம் எரியும்?
மண்டோடு
அந்த மயானத்தில. அடி மண்ட ஓட்டில் எம்மா உனக்கு விளக்கெரியும் விளக்கெரியும் என் மயான தாயே அடி காளியக்கு.
விளக்கெரியும் தாயே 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 அம்மா விளக்கெரியும் விளக்கெரியும் மயான தாயே அம்மா காளியக்கு
ஆமா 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 பிடிக்கல. அந்த மண்ட ஓட்டில் விளக்கெரியும் மயான காளியற்கு.
மண்ட ஓட்டில் விளக்கெரியும் மண்ட ஓட்டில் விளக்கெரியும் மயான காளியக்கு
இந்த சுடலையில சுடலையில புகை பறப்போம் புகை பறக்கும்.
பறக்கும் தாயே
அவ சூழ முழ எம்மா அவரு கையிலே
உலகிலே தாயே புகை பறக்கும் புகை பறக்கும் குலமுல தாயே வருகாயிலே
புகை பறக்கும் ஐயதாயே. எம்மா உனக்கு சிங்கப்பல்லு செஞ்சடையும் தாய உனக்கு சீறி வரும் ரூபமடி ஓர பல்லு செஞ்சடையும் எம்மா உனக்கு கோழி முட்டை கண்ணழகும்.
தாயே அம்மா
அடி ரத்த வெறி ரத்த வெறி கொண்ட அவளே கொண்ட அவளே நீ ரணகாளி ரணகாளியானவளே
ரத்தவரி ரத்தவரி கொண்டவளே கொண்டவளே நலகாளி நலகாளி ஆனவளே
அவளே தாயே தாயே.
அடி உயிரை உயிரை வெறி கொண்டாவளிய கொண்டாவளிய ஓ ஓங்கார ஓங்கார காளியாளே
கொண்டாவளே தாயே உயிரை உயிரை வெறி கொண்டாவளே கொண்டாவளே உங்கார உங்கார காளியாரே
கொண்டாவளிய ஆயதாயே. இந்த காளி எது கூப்பிட்டோம்? அவ காத்தான் கழுவடிக்கு காத்தான் கழுவடிக்கு காவலாக வந்தவளா.
காத்தாங்கழுவடிக்கு காத்தாங்கழுவடிக்கு காவலாக வந்தவளே
அவ காத்தாருட பாத்து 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 அம்மா கழுவடிக்கு கழுவடிக்கு அவ காவலாக எந்த ஐய வந்தவளா.
கழுவடிக்கு தாயே தாயே காத்தாருடே தாயே கழுவடிக்கு கழுவடிக்கு காவலுக்கு தாயாரே வந்தவளா.
கழுவடிக்கு மாகாளி சூழிய இந்த காத்தவராயனுடைய கழுவடிக்கு காவலாக வந்து இந்த காத்தவராயனுக்கு யாதொரு பின்னமும் ஏற்படாமல் அவனுக்கு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து வராமல் இந்த அம்மா காவலை என்ன செய்தா?
ஆஹா ஆமா ஆஹா என்ன
அவ கழுவடிய எந்த ஐய சுத்தி சுத்திய சுத்தி சுத்திய அவ கை சூலம் அம்மா இவ ஏந்தி கிட்டிய
சுத்திய சுத்திய தாயே தாயே கழுவடியே தாயாரே சுத்தி சுத்திய சுத்தி சுத்திய கைசோளா தாயாரே எட்டி கொண்டு
சுத்தி சுத்திய தாயதாயே அவ கழுவடிய சுத்தி சுத்தி கை சூல ஏந்திக்கிட்டு
கழுவடிய சுத்தி சுத்தி கழுவடிய சுத்தி சுத்தி கைசூல ஏந்தி கொண்டு
அவ திரிசூலம் எம்மாய எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு அவ தில்லைவன தில்லைவன காளியவ
எடுத்துக்கிட்டு தாயே தாயே திரிசூலம் திரிசூலம் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு தில்லைவன தில்லைவன காளியாக ஆமாம்
எடுத்துக்கிட்டிய உமைய வலிய திரிசூல ஏந்தி அந்த கழுமரத்தை சுத்தி சுத்தி என் அம்மா வந்தாலே அங்க பாத்தியா அவ சிங்கப்பல்ல செஞ்சாலையோ சீறி வரும் ரூபமடி
ஆஹா ஏய் ஆமா தாயே சிங்கமல்ல செஞ்சாலையோ தாயே சிங்கமல்ல செஞ்சாலையோ உனக்கு ஸ்ரீவர ரூபமடியே
அடி கோரப்பல்ல செஞ்சாலையோ கோபம் கொண்ட ரூபமடி.
தாயே கோரமல்ல செஞ்சாலையோ கோரமல்ல செஞ்சாலையோ உனக்கு கோபப்பட்ட ரூபமடியே.
இவன் அங்கார காளியடி அவன் அகோர சுழியடி.
தாயே அங்கார காளியடி அவ அகோர சுழியடி.
இவன் அங்கார காளியடி அம்மா அகோர சுழியடி.
தாயே அங்கார காளியடி அகோர சுழியடி.
அகோர காளியாக இந்த கழுவடிக்கு காவலா வந்தாலே அங்க பாத்தியா எம்மா உலக கிழக்க வித்த சடை அந்த பூசையடி உனக்கு வடக்கே விரித்த சடை அந்த வடகடலில் பூசையடி உனக்கு தெற்கே விரித்த சடை தேடி வரும் பூசையடி எம்மா கிழக்கே விரித்த சடை அம்மா கீழே பூசையடியவா.
ஆ ஏய் ஏய் தாயே போ தாயே ஆமா ஏய்
இவ கருத்த சலைய விரிச்சு போட்டு கையில் சூளை ஏந்திக்கிட்டு,
கருத்தலைய விரிச்சு போட்டு கையில் சூளை ஏந்திக்கிட்டு,
கருத்த சலைய விரிச்சு போட்டு கையில் சூளை ஏந்த
கருத்தலைய விரிச்சு போட்டு கையில் சூளை ஏந்திக்கிட்டு,
அங்கார காளியாக ஆடி வரா இந்த நேரம்.
காளியாக ஆடி வரா இந்த நேரம்.
அந்த கழுவடிக்கு காவலாக வந்த அம்மா இப்ப அம்மா ஊஞ்சல்ல போய் அமர போறாங்க.
ஆஹா, ஆமா,
எங்க எம்மாளுக்கு ஊஞ்சல் எந்த எண்ணியா வந்து ஐயா வந்து இந்த ஊருக்கெல்லாம் அம்மா அருள் போடம்மா.
நீயா வந்து தாயே தாயே பூஜரியே தாயாரே நீயா வந்து நீயா வந்து
நீயா வந்து உமைய வழிய கிழவர கிழவர
தாயே அருள்கோடம்மா.
அடி ஊஞ்சலில நீய வந்து ஊருக்கெல்லாம் அருள்கோடம்மா.
பூஜரியில நீய வந்து பூஜரியில நீய வந்து ஊருக்கெல்லாம் அருள்கோடம்மா.
அடி தாலாட்டு பாட்டு கட்டி கருணை எல்லாம் காட்டிடம்மா.
தாலாட்டு பாட்டு கேட்டு தாலாட்டு பாட்டு கேட்டு எல்லாம் காத்திரம்மா.
ஐயா கொஞ்சம் கிழவரமா ஆட்டி வருகிறாள் மகாளி, ஆடி வருகிறாள்.
ஆடி வருகிறா ஆடி வருகிறா,
இவ ஆனந்த உரிவெடுத்து ஓடி வருகிறாள்.
ஆனந்த உருவெடுத்து ஓடி வருகிறா.
தாயே ஓம் சக்தி.